Thank you Meenakshi for Astro Babu அண்ணா. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த இதில் நிறைய அஸ்ட்ராலஜியில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. புதன் வக்கரகதி ஆனவர்கள் அத்த அத்தனை குவாலிட்டி நிறைந்தவர்கள் எல்லாமே சயின்டிஸ்டாக இருப்பாங்க. நீங்கள் பா நம்ம பார்த்துருந்தோம்னா சொல்லுவாங்க, இது நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. புதன் வக்கரமானவர்கள் சிறந்த ஒரு கணக்காளராக இருந்திருக்கிறாங்க. அதாவது மெத்த படித்த மேதாவிகளாகவும் சில நம்ம சொல்லுவோம் அந்த ஃபார்முலா எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபார்முலா சூத்திரங்களை நிறைய அறிந்த சயின்டிஸ்டுகள் நிறைய பேர் புதன் வக்கரத்துல இருக்கு. அது ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய பேர் இருக்காங்க அதுல. இன்னும் அந்த மாதிரிலாம் ஒரு சில ஃபார்முலாவுக்குன்னு ஆன்சரே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்குலாம் அவங்க வந்து அந்த ஃபார்முலா கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் புதன் வக்கரகதியில இருக்கிற ஞானிகளுக்கு, புத்திசாலிகளுக்கு, கணக்காளர்களுக்கு உண்டு. ஆனா இதுல அந்த அங்கீகாரமான கணக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது நம்ம ஒரு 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 மேக்ஸோ ஒரு அதாவது அல்ஜீப்ரா மாதிரி ஒரு விஷயங்களை ஈஸியா வெளியில காட்டுறது அப்படிங்கிறது புதன் வக்கரத்துக்கு உண்டு அப்படின்னா, அதெல்லாம் இல்லாம கண்ணு பார்த்தாலே இவ்வளவுதான் அப்படின்னு கணக்கு போட, அதாவது அந்த அங்கீகாரத்தன்மை, அந்த படிப்பு நாலேஜ் ரீதியாக தன்னுடைய சாதனை ரீதியாக காமிக்க முடியாத கணக்காளர்கள் அப்படின்னு எடுத்தா நார்மல் புதன், வக்கர புதன் கிடையாது, நார்மலா தனித்த புதன். அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காது. ஆனா அவங்களுடைய நாலேஜை வச்சு அவங்க திறமைசாலிகளா வந்துட்டு இருப்பாங்க, அதுக்கு அங்கீகாரம் கிடைக்காது, அப்படி இருக்கும். இதுல உச்சம் பெற்ற புதன் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, சிறந்த படிப்பாளன். உச்சம் பெற்ற புதன் வந்து சிறந்த க படிப்பாளன், சிறந்த கணக்காளன். ஆனா அந்த நான்கிற ஒரு ஈகோ, ஒரு அகந்தை என்ன ஆகும்னா, அவங்க அந்த அவங்க படிச்ச படிப்பை மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணவும் மாட்டாங்க, யூஸ் பண்ணவும் முடியாது. மீறி அந்த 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 மைண்டை அவங்க கிட்ட காட் மற்றவங்க கிட்ட காட்டணும் அப்படின்னா அது நிறைய பகைகளை சம்பாதிக்கிற வாய்ப்பு வருது. ஏன்னா அந்த அகந்தையோடு அதை காட்டுவாங்க. அப்படிங்கும்போது அந்த நாலேஜ் வந்து அவங்களுக்கு தப்பா மிஸ்யூஸ் ஆகும். இதனால என்னன்னா ஈகோ மாதிரியோ அல்லது தான் தான் சிறந்தவன், இவன் ஒன்றும் முட்டாள்கிட்ட போய் நான்லாம் பேசிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு அகந்தை புதன். அது இது என் என் பிள்ளைகிட்ட நான் அதை நிறைய பார்த்துருக்குறேன். உதாரணம் இது அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருக்கிறாங்க, அது நான் என் பொண்ணுகிட்ட பார்த்துருக்கேன். புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்று இருக்குது அப்படின்னாலும் இதுக்கு கிரக சேர்க்கையெல்லாம் இருக்கு, இருந்துமே ஆஹ் அந்த புதன் வந்து அப்படி பார்க்கும்போதே கால் அஞ்சு ஆறு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால்குலேட்டர் எடுத்து கணக்கு போடுவோம், அது அப்படியே பேப்பர்ல எழுதி கணக்கு போடுவோம். ஒன்னே கால் ரூபா, ரெண்டே கால் ரூபா, முக்கால் ரூபா எல்லாம் போட்டு கணக்கு போடு காய்க்கு. அவ்வளோ ஒரு பக்கத்து கணக்கு, ஒரு வாரம் வாங்கின அட்டை கணக்கை செகண்ட் வரையும் எடுத்து வைப்பான். அது அவனாலதான் முடியாது. அந்த அளவுக்கு செமினார் நடத்தினா அப்படி இருக்கும். டீச்சர்ஸ் நடத்துறது கூட புரியாது. இந்த புள்ள காலேஜில் செமினார் நடத்துனாருன்னா அப்படி ரீச் ஆகும். அந்த மாதிரி ஒரு மெத்த படித்த மேதாவிமம்ல, அந்த மாதிரி எப்படி சொல்றது, கிராஜுவேட்ல வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அவ. ஆனா பாத்தீங்கன்னா அது அவ பேசும்போது ஒரு ஒரு ஆண் அந்த அதிகாரமா ஆணவமா ரூல்ஸா தெரியும். அது வந்து வேலை பார்க்குற இடத்துலயே சண்டை கட்டிட்டு வர மாதிரி இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலயே நீ என்ன எனக்கு சொல்றது, எனக்கு தெரியாதா, எனக்கு கொடுத்த வேலை இதுதான் அப்படி பேசுவான். அது வந்து உச்சம் பெற்ற புதன். இதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு பாவத்திற்கு உண்டான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வக்கரமும் ஆகி அஸ்தங்கமும் ஆகுது பாருங்க. இது ரொம்ப கொடுமை. நமக்கு அந்த பொசிஷனையும் அறிவாளிங்கிற பொசிஷனையும் கொடுத்து புத்திசாலித்தனத்தையும் கொடுத்து அதை செயல்படுத்துறதுக்கு மற்றவனுக்கு புரிய வைக்கிறதோ அல்லது மற்றவன் சொல்றதை நம்ம ஏத்துக்க முடியாத நிலையோ அல்லது செயல்பட முடியாத நிலையோ மற்றவனோடு கனெக்ட் ஆகி போக முடியாம தவிக்கிறது இருக்கே, அது வக்கரம் பெற்று அஸ்தங்கம் பெற்ற புதன். அதான் நம்ம சிவாஜி அண்ணா. ஆனா இதுல வெறும் அஸ்தங்கம் மட்டும் இருக்குதுல்ல, அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். புதன் வந்து அஸ்தங்கம், வெறும் அஸ்தங்கம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா புரிய வச்சுட்டோம் அப்படின்னம்னா அது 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 பாருங்க, அது புரிய வைக்கிற மாதிரி ஒரு ஆள் அங்க கிடைச்சிருச்சு, ஒரு அறிவாளி கிடைச்சிட்டாங்க அப்படின்னா நேக்கா அப்படி அந்த விஷயத்த அவங்களுக்கு அந்த எக்ஸிக்யூட் பண்ற விதம் அவங்களுக்கு அது ஃபார்ம் ஆகி அவங்க அதை புரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க அதை அதை க அதை அஞ்சு செகண்ட்ல அதை கலக்கி கொண்டு வந்துடுவாங்க அதை. ஆனா அந்த புரிய வைக்கணும், அவங்களுக்கு அது ரீச் ஆகணும், அவங்க அதை ஏத்துக்கணும் இல்லையா? அந்த புத்தியை ஏத்துக்கிற வரைக்கும் போராடணும். இல்லைன்னா டக்குன்னு தூக்கி போட்டு இவன் ஏதோ நம்ம பிரைன் வாஷ் பண்றான் அப்படின்ட்டு போயிடுவோம். புரிஞ்சுக்கவே மாட்டாங்க அப்படின்னா புதன் அஸ்தங்கம். வக்கர அஸ்தங்கம் ஒரு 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 தனி கேட்டகரி. ஏன்னா அறிவாளியிலையும் சேராது, ஆஹ் மற்றவன் சொல்றதையும் கேட்காது, தான் நினைக்கிறத மற்றவங்க கிட்ட சொல்லவும் தெரியாது. அந்த மாதிரி இதெல்லாம் கேட்டகரி தனித்தனியா இருக்குது மீனாட்சி. ரொம்ப சந்தோஷம், நன்றி.